RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை இந்த வார வீக்லி டாஸ்கான dance marathon two point O வேற லெவல்ல மாசா போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, செம ஃபன்னா என்டர்டைன்மெண்டா போயிருக்குது. அந்த ஃபன் டாஸ்க்ல கூட விக்ரமா இருக்கட்டும் எஃப்ஜேயா இருக்கட்டும் அவங்களோட பொறுக்கித்தனத்தை பண்ண தொடங்குறாங்க. இந்த இடத்துல கானா வினோத்தை பொறுத்தவரை தப்பை தான் தட்டி கேட்கிறாரு. அந்த தப்பை தட்டி கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி திவ்யா வந்து பல இடங்கள்ல வினோத்தை தடுக்கிறாங்க. என்னப்பா திவ்யாவை பொறுத்தவரை டாஸ்க் சூப்பரா போகணும் அப்படிங்கறதுக்காக தானே தடுக்கிறாங்க, நீ என்னப்பா எப்ப பாரு திவ்யாவையே குறை சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்னங்க குறை சொல்றவங்க கொஞ்சம் இறங்கி ஆடலாம்ல. என்னால செகண்ட்ஸையோ மினிட்ஸையோ ஹவர்ஸையோ ஞாபகத்துல வச்சிருக்க முடியாது, அதனால நான் ஆடல, நீங்க மூணு பேருமே விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி மத்தவங்களை விளையாட சொல்லிட்டு ஓரமா உட்கார்ந்துருக்காங்க. வேடிக்கை மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஒரு சண்டை வந்துருச்சு அப்படின்னா அதுல இடையில புகுந்து அவங்களோட கருத்தை சொல்லி நான் தான் நல்லவன், நான் தான் உத்தமி அப்படிங்கிற மாதிரி எத்தனை நாள் தான் அவங்க கேம் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. என்னப்பா பிஆருக்கு வேற லெவலில் விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் இறங்கி விளையாட சொல்லுங்க, களத்துல இறங்கி ஆட சொல்லுங்க. ஓரமா உட்கார்ந்து அடுத்தவனை குறை மட்டும் சொல்லி விளையாண்டுகிட்டு இருக்காம அவங்க ஏதாவது விளையாடட்டும். ஆமா தானங்க. இன்னைக்கெல்லாம் திவ்யாவை பொறுத்தவரை வினோத்தை வாண்டடா டார்கெட் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரியே பாரு பார்வை பொறுத்தவரை கேம் ஆட சொன்னா காதல் பண்றதுக்காகவே Bigg Boss வீட்டுக்குள்ள போன மாதிரி கமருதீன் பின்னாடி மட்டும்தான் சுத்திட்டு இருக்காங்க. சாண்ட்ராவை பொறுத்தவரை செருப்பால அடிக்காத குறையா கமருதீன் உன்னை ஏமாத்திட்டு இருக்கான், உன்னோட கேமை விட்டுட்டு நீ அவன் பின்னாடி சுத்திட்டு இருக்க, ஒழுங்கா கேம் ஆடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பெல்லாம் நீங்க சொல்றது சரிதான், எனக்கும் தெரியுது கமருதீன் நடிக்கிறான் அப்படிங்கிறது எனக்கும் தெரியுது, நானும் விலகிதான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு திரும்பவும் கமருதீன் பின்னாடி தான் சுத்திட்டு இருக்காங்க. அதாவது பார்வை பொறுத்தவரை ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்வோட ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது பாரு வந்து கேமை மொத்தமா தொலைச்சு கமருதீன் பின்னாடி போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை நேற்று ராத்திரி நடந்த பிரச்சனைகளை தான் முதல்ல காட்டுறாங்க. இந்த இடத்துல கனி வந்து உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. கனி அழுதா Bigg Boss வீடே தாங்குமா? எல்லாருமே சேர்ந்து கனியை ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. அதாவது சாண்ட்ரா மேலதான் தப்பு, சீனி சொன்ன வார்த்தையை இவ்வளவு பெருசுபடுத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கனிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னப்பா சாண்ட்ராவோட கப்ப கழுகல அப்படிங்கிற மாதிரி வினோத் தான் கூட்டு வந்து கப்ப கழுக வைக்கிறாரு. அந்த இடத்துல வினோத் கேட்கிற கேள்விகள் எல்லாத்துக்குமே சாண்ட்ரா பதில் சொல்லதான் செய்யறாங்க. இந்த அம்மா கிட்ட பதில் சொல்ல அப்படின்னா சண்டை போடலாம், அதை விட்டுட்டு அடைச்சி இவங்க எல்லாம் ஒரு மனுஷங்களா, இவங்க கிட்ட எல்லாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. ரெண்டு பேர் சைட்லயும் தப்பு இருக்குது. இருந்தாலும் சாண்ட்ரா பக்கம் ஒருத்தன் நிற்க மாட்டேங்கான், கனிதான் சரி அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கனிக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க. வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பாரு, சாண்ட்ரா, கமருதீன், வினோத் இந்த நாலு பேரும் உட்கார்ந்து பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல கமருதீன் வந்து வாயில ஏதோ ஒண்ணு வச்சிருக்காரு, அதனால எச்ச துப்பிடுறாரு. அந்த இடத்துல பாரு வந்து எப்பா பொது இடத்துல இப்படியாப்பா துப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை கேட்டுறாங்க. கமருதீனுக்கும் கோவம் வந்துருச்சு. என்ன எப்படி நீ குறை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் கோவப்பட்டுட்டு போயிடுறாரு. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள டப்பாக்கெல்லாம் கிடைக்குது, அதை வச்சுக்கிட்டு இருந்தா வாயிலிருந்து எச்சு வந்துகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வினோத் பதிவு பண்றாரு. அதை எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. அதாவது வீக் டேஸ்லயே இவங்களுக்கு தேவையான எல்லாமே Bigg Boss வீட்டுக்குள்ள கிடைக்குது அப்படின்னா வீக்கெண்ட்ல லீவு என்னெல்லாம் பண்றானுங்க அப்படிங்கிறது தெரியல. ஆமா தானங்க, டெலிகாஸ்ட் பண்றதுலயே இவ்வளவு காட்டுறானுங்க, டெலிகாஸ்ட் பண்ணாம இருக்கிறதுல என்னெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிடுறாங்க அப்படிங்கிறது தெரியல. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல சாண்ட்ரா வந்து பார்வுக்கு நிறையவே அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதாவது பாரு உன்னை பொறுத்தவரை முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உன்னோட உழைப்பால தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்து இருக்கிட்டு இருக்க, அதே நேரத்துல கமருதீனா இருக்கட்டும் அரோராவா இருக்கட்டும், உங்களோட ட்ரையாங்கிள் காதலால மட்டும்தான் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீ தனிப்பட்ட கேம் எதுவுமே கிடையாது. கமருதீன்லாம் காதல் கண்டென்ட் பண்ணல அப்படின்னா அவனுக்கு வேற கண்டென்ட்டே கிடையாது. ஒண்ணு சண்டை போடுவான், வார்த்தை விடுவான், அப்பவுமே வெளியே போயிருப்பான். அதே மாதிரி தான் அரோரா. அரோராவுக்கு நீ தான் கண்டென்ட். நீ வந்து இந்த ரெண்டு பேரையும் கொஞ்சம் தள்ளி வச்ச அப்படின்னா உன்னோட கேம் வேற லெவல்ல இருக்கும். அவங்க ரெண்டு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு காரணமே நீ தான். நீ தான் உங்களுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத அக்கு வேற ஆணி வேற சாண்ட்ரா தெளிவாவே பார்வுக்கு சொல்றாங்க. பார்வை பொறுத்தவரை எனக்கும் தெரியுது, கமருதீன் பல இடங்கள்ல நடிக்க தான் செய்யறான், எனக்கு உண்மையா இல்ல அப்படிங்கறதும் எனக்கு தெரியுது. அதே மாதிரி இன்னைக்கு கூட அரோரா கூட தான் சுத்திக்கிட்டு இருந்தான். கேட்டதுக்கு சண்டை தான் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி போய் சொல்றான். எனக்கும் அவன் சில இடங்கள்ல ஏமாத்துறானோ அப்படிங்கிற ஃபீலிங் இருக்குது. என்னதான் இருந்தாலும் என்ன பொறுத்தவரை நான் அவன் மேல வச்சிருக்கிற பாசம் அன்பு எல்லாமே உண்மையானது. அவனை என்னால முழுசா வெறுக்க முடியல, அவங்ககிட்ட இருந்து விலகி இருக்கணும்னு நினைக்கிறேன், இருக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி பாரு பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடைசியா பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் முழுக்க நான் தனியா விளையாட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா நீ தனியா விளையாண்டா உனக்கு நல்லது, இல்லைன்னா உனக்கும் சீக்கிரமா பாயாசம் தான் மக்கள் போட்டுருவாங்க. ஆமா தானங்க. பார்வை பொறுத்தவரை நெகட்டிவோ பாசிட்டிவோ முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கேம் ஆடி இருக்காங்க. பல பேர் மிச்சர் சாப்பிட்டு மட்டும் உள்ள இருக்கும்போது பாரு வந்து கேம் ஆடி இருக்காங்கப்பா, கண்டிப்பா ஃபைனல் ஸ்டேஜுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் பாரு ரசிகர்களோட எண்ணமா இருக்குது. ஆனா பார்வை பொறுத்தவரை கேம்ல போக்கஸ் பண்றதை விட்டுட்டு கமருதீன் மேல மட்டும்தான் அவங்களோட முழு போக்கஸ் இருக்குது. ஆமாங்க, நேற்று ராத்திரி சாண்ட்ரா பாருவுக்கு அவ்வளவு அட்வைஸ் பண்ணிருக்காங்க. பாருவும் ஆமா ஆமான்னு தலையாட்டி இருக்காங்க. இன்னைக்காவது அவங்க திருந்திருவாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு திரும்பவும் கமருதீன் கூட தான் சுத்தி இருக்காங்க. இன்னைக்கு காலையிலே பார்த்தோம் அப்படின்னா கமருதீன்ட்ட பாரு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, என்னடா துப்பாதன்னு சொன்னது அவ்வளவு பெரிய குத்தமாடா, எதுக்குடா கோவப்படுறா அப்படிங்கிற மாதிரி அவங்க கமருதீன்ட்ட கேட்டுட்டு இருக்காங்க. கமருதீனை பொறுத்தவரை நீ ஓவரா அட்வான்டேஜ் எல்லாம் என்கிட்ட எடுத்துக்கிட்டாத, என்கிட்ட இந்த வேலை எல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் கொஞ்சம் கோவமாலாம் பேசுறாரு. இருந்தாலும் பார்வை பொறுத்தவரை நீ தாண்டா பேசுறா, பேசிட்டு போடா அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு போறாங்க. பாரு இந்த பார்வை பாரு ரசிகர்களுக்கே பிடிக்காது. என்ன எப்படா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி திமிரா சண்டை போடுவாள்ல, அந்த பார்வை தான் பார்வோட ரசிகர்களுக்கு பிடிக்கும். இந்த பார்வை பல பார்வோட ரசிகர்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா விக்ரம் சாண்ட்ரா இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல விக்ரம் வந்து சாண்ட்ரா உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, தனியாவே உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே, நேத்து கனிக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சு, அதே மாதிரி திவ்யாவுக்கும் உங்களுக்கு இடையில என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து கனி இப்படி சொல்லியிருக்கவே கூடாது, அடச்சி அப்படிங்கறதெல்லாம் என்ன எவ்வளவு அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்குது, என்னோட குழந்தைகளா இருக்கட்டும் எத்தனை பேர் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்காங்க, இந்த நிகழ்ச்சியில இப்படிப்பட்ட வார்த்தைகள் பயன்படுத்தலாமா அப்படிங்கிற மாதிரி கனி பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற அவங்க தரப்பு நியாயத்தை அவங்க விக்ரம் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா திவ்யாவுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது திவ்யாவை பொறுத்தவரை எங்க கூட சேர்ந்து தான் சுத்திக்கிட்டு இருந்தா, அவளாலதான் எங்களோட கேம் பாதிக்கப்படுதோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் எனக்கு இருக்குது. ஏன் பிரஜின் வெளியே போறதுக்கு கூட காரணம் அவளாதான் இருக்குமோ, அவ கூட சேர்ந்து சுத்தினதுனாலதான் அவங்க வெளியே போயிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் எனக்குள்ள இருக்குது. அது மட்டும் இல்ல, எங்க கூடயே சுத்தினவ பிரஜின் வெளியே போயிருக்காரு, அன்னைக்கே என்கிட்ட நடந்துகிட்ட விதம் ரொம்பவே தப்பா இருந்துச்சு. அவர் போன வருத்தத்துல நானே உட்கார்ந்திருக்கேன், அந்த இடத்துல வந்து என்னோட கபோர்ட்ல இருக்கிற உன்னோட துணியெல்லாம் எடு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க.
என்னை பொறுத்தவரை இப்ப முடியாது, நான் நாளைக்கு எடுத்து தரேன் அப்படின்னு சொல்றேன். இருந்தாலும் திவ்யாவை பொறுத்தவரை தொடர்ந்து டார்ச்சர் பண்ணி அந்த துணியை எடுக்க சொல்றாங்க. ஒரு கட்டத்துல நான் எடுத்துறேன், அதுக்கப்புறமா நானே அடிக்க தரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல வேஷம் போடுறாங்க. இப்படி ரொம்பவே போலியா இருந்த மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாம எனக்கும் திவ்யாவுக்கும் ஒன்னடியா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்திருந்தார்ல Bigg Boss. அதாவது Bigg Boss வீடு ஃபுல்லாவே நாங்க ரெண்டு பேரும் கிளீன் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாருல. அன்னைக்கு திவ்யா வந்து எனக்கு தலை வலிக்கு செத்தே போயிருவேன் போல, மண்டை வெடிக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல. அவங்களுக்கு தலைவலி இருந்த மாதிரியே தெரியல. தலைவலிக்குது அப்படின்னா மாத்திரையை போட்டிருக்கணும்ல, அவங்க மாத்திரை கூட போடல. அது மட்டும் இல்லாம ஜெயிலுக்கு போகாம இருந்ததுக்கான காரணத்தை திவ்யா என்கிட்ட சொல்லியிருந்தா. கனியும் போகல, அதனால நம்மளும் போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா. அதே நேரத்துல வீக்கெண்ட்ல VijaySethupathi சார் வந்து நீங்க உள்ள போகாம, அதாவது ஜெயிலுக்குள்ள போகாம இருந்ததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல திவ்யா கிட்ட நான் கேட்கிறேன், காரணத்தை சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி கேட்கிறேன். அதுக்கு திவ்யா பொறுத்தவரை வேண்டாம் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி என் கையை பிடிச்சு ஸ்டாப் பண்றா. இப்படியே அவளை பொறுத்தவரை பல இடங்கள்ல பொய் மேல பொய் சொல்லிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதனாலதான் அவகிட்ட இருந்து நான் விலகி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவங்க தரப்பு நியாயத்தை எடுத்து வைக்கிறாங்க. இதை கேட்கிற விக்ரம பொறுத்தவரை ஆமல்ல சாண்ட்ரா சொல்றதெல்லாம் சரிதானே, திவ்யாவை பொறுத்தவரை பல இடங்கள்ல போலியா தான் நடிச்சிட்டு இருக்காங்க, அவங்க கண்டென்ட் எதுவுமே கொடுக்கல, மத்தவங்க போடுற சண்டையில தான் இவங்க கண்டென்ட் உருவாக்குறாங்க அப்படிங்கிறது எல்லாமே விக்ரமுக்கு புரிஞ்சிருது. விக்ரம பொறுத்தவரை இதே விஷயங்களை கனிகிட்டே போய் பேசுறாரு. அந்த இடத்துல கனியை பொறுத்தவரை சாண்ட்ரா திவ்யா இந்த ரெண்டு பேர் பிரச்சனை நமக்கு தேவையில்லாதது, நீயும் உன்னோட கருத்துக்களை பதிவு பண்ணாத, நானும் இதுல தலையிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வினோத் விக்ரம் இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல வினோத் வந்து சாண்ட்ரா ரொம்பவே போலியா இருக்கிறாங்கப்பா, அவங்க பக்கம் தான் நியாயம் இருக்குது அப்படின்னா திவ்யா கிட்ட நேருக்கு நேரா நின்னு கேள்வி கேட்கலாமே, திவ்யா நீ இந்த இந்த தப்ப பண்ண அப்படிங்கிற மாதிரி டைரக்டாவே கேட்கலாமே, எதுக்காக கேட்காம இருக்காங்க, தனியா போய் எதுக்காக உட்கார்ந்துருக்காங்க, சிம்பத்திக்காக பண்றாங்களா, அழுதுகிட்டு தனியா உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிறதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே சாண்ட்ரா பக்கம் போயிருவாங்களா? அது மட்டும் இல்லாம கனி சாண்ட்ரா இந்த ரெண்டு பேர் பிரச்சனையை பொறுத்தவரை சாண்ட்ரா வந்து கனியோட மூஞ்சியே பார்த்து பேசல. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல அடைச்சி அப்படின்னு சொல்றதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம் தான், இது அவ்வளவு பெரிய பிரச்சனையை கொண்டு வர்றாங்க. இது எல்லாத்தையுமே சாண்ட்ரா கிட்ட நான் நேற்று ராத்திரி கேட்க தான் செஞ்சேன். அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து என்னை அசிங்கப்படுத்துற மாதிரி காலை நீட்டி ஒரு ஆக்ஷன்லாம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வினோத் வந்து விக்ரம்கிட்ட பேசிட்டு இருக்காரு. உண்மையாவே அப்படி எதுவும் நடந்துச்சா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் நடக்கலங்க. சாண்ட்ராவை பொறுத்தவரை ரொம்ப நேரமா கார்டன் ஏரியால வெளியே உட்கார்ந்துருக்காங்க. பாரு கூட கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வினோத் வந்து பேசுறாரு, ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்கும் போது காலை கூட நீட்டக்கூடாதா, காலை நீட்டினா செருப்பை காட்டினாங்க அப்படிங்கறது அர்த்தமா அப்படிங்கிறது தெரியல. ஆனா இந்த இடத்துல வினோத்தை பொறுத்தவரை சாண்ட்ரா கால் நீட்டினதை செருப்பை காட்டிட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு விக்ரம்கிட்ட பேசிட்டு இருக்காரு. யோ என்னய்யா உங்களோட கிரியேட்டிவிட்டி எல்லாம் வேற லெவல்ல போயிட்டு இருக்குதே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சாண்ட்ராவை பொறுத்தவரை அப்படி பேசணும்னா டைரக்டாவே பேசுவாங்களே, திவ்யா கிட்ட மட்டும்தான் துரோகி அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு பேசாம இருக்கிறாங்க. மத்தபடி Bigg Boss வீட்டுக்குள்ள இவ்வளவு நாள் நடந்த பிரச்சனையில அவங்களோட கருத்துக்களை அவங்க டைரக்டா தான் வச்சிருக்காங்க. இருந்தாலும் இந்த இடத்துல சாண்ட்ரா தப்பு அப்படிங்கிற மாதிரி வினோத் பேசிட்டு இருக்காரு. நம்மளுமே அதை தாங்க சொல்றோம், திவ்யா கிட்ட டைரக்டா போய் சண்டை போட்டிருந்தாங்க அப்படின்னா மாசா இருந்திருக்கும். அதை விட்டுட்டு ஓரமா உட்கார்ந்து ஒப்பாரி வைக்கிறத பார்க்கும்போது பல இடங்கள்ல இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல மிச்சர் மட்டும் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையவே கிடையாது. பாரு கிட்ட பேசினதை வச்சு சாண்ட்ரா இந்த கேம்ல எவ்வளவு தெளிவா ஒவ்வொரு ஆளையும் அப்சர்வ் பண்றாங்க அப்படிங்கிறது தெளிவாவே தெரியுது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த பேச்சுவார்த்தை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கை Bigg Boss கொடுக்குறாரு. அதாவது எல்லா சீசன்லயுமே டான்ஸ் மாரத்தான் ஒரு டாஸ்க் இருக்கும், அதே மாதிரி க்ளோக் டாஸ்க்கும் இருக்கும். ஆனா இந்த ரெண்டு டாஸ்கையும் ஒன்னா வச்சு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க, dance marathon two point one. அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் மூன்று அணிகளா பிரியறாங்க. ஒவ்வொரு வாட்டி பஸ்ஸர் அடிக்கும் போதும் கார்டன் ஏரியால கடிகாரம் மாதிரி அமைப்புகள் அமைக்கப்பட்டிருக்குது. அதுல ஒவ்வொரு அணியினரும் ஏறி நின்னுகிட்டு Bigg Boss கொடுக்கிற டைமை சரியா கணக்கிடணும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தவரை எந்த அணி கொடுக்கப்பட்ட நேரத்தை சரியா கணக்கிடுறாங்களோ அவங்களுக்கு ரெண்டு மதிப்பெண்கள் கொடுக்கப்படுது. அதுலயும் இந்த டாஸ்கோட இறுதியில, அதாவது இந்த வீக்கெண்ட் டாஸ்கோட இறுதியில எந்த அணி அதிக பாயிண்ட்ல இருக்கிறாங்களோ அவங்க தான் அடுத்த வார தலை போட்டியில கலந்துப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அணியில இருக்கிற ஒரு நபருக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது. போட்டியில ஜெயிக்கிற டீம்ல இருந்து ஒரு நபரோட குடும்பத்தினர் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கலாம். இது எந்த சீசன்லயுமே நடக்கல. அந்த ஜாக்பாட் யாருக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறது தெரியாது. இந்த டாஸ்கை செம ஃபன்னா என்டர்டைன்மெண்டா கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss அறிவிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம டீமையுமே பிக் பாஸோ போட்டியாளர்களோ நிர்ணயிக்கல அப்படின்னே சொல்லலாம். ஒரு பவுல்ல ஒன்னு ரெண்டு மூணு அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. போட்டியாளர்கள் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு நம்பர் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் மூணு அணிகளா பிரியிறாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா கனி, ஆதிரை, பாரு, கமருதீன் இந்த நாலு பேருமே ஓர் அணியா இருக்கிறாங்க. இவங்களோட அணிக்கு இவங்களை பொறுத்தவரை எம்மாடி ஆத்தாடி அப்படிங்கிற மாதிரி பேர் வைக்கிறாங்க. என்னடா இந்த டாஸ்க்லயும் கமருதீன் பாரு ஒரே டீமாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா வினோத், அமித், சாண்ட்ரா, திவ்யா இந்த நாலு பேருமே ஒரு அணியா இருக்கிறாங்க. இவங்களோட அணிக்கு கரகாட்ட கும்பல் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேர் வைக்கிறாங்க. உண்மையாவே சாண்ட்ரா திவ்யாவோட பிரச்சனை ஒரு வழியா முடிஞ்சுப்பா. சாண்ட்ராவை பொறுத்தவரை இனி தனியா உட்கார்ந்து புலம்ப மாட்டாங்க. இந்த ரெண்டு பேர் பிரச்சனை முடிஞ்சாலே லைவ் ஸ்ட்ரீம் கொஞ்சம் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. ஆமாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒரே டீம்ல இருக்கிறதுனால பெருசா பிரச்சனை எதுவுமே இல்லாம இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம் பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுபிக்ஷா, அரோரா, விக்ரம், எஃப்ஜே, சபரி இந்த அஞ்சு பேருமே ஒரு அணியில இருக்கிறாங்க. இவங்களோட அணிக்கு இவங்களை பொறுத்தவரை ஆடினே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி பேர் வைக்கிறாங்க. இப்படி டீம் எல்லாமே பிரிச்சாச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் ஏரியால ஆம்லேட்டுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அதாவது கிச்சன் டீம் வந்து எல்லாருக்கும் ஆம்லேட்டை போட்டு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கமருதீன் வந்து எனக்கு ஆஃப் ஆயில் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இதை வச்சு ஒரு பெரிய பிரச்சனையே வந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். என்னப்பா ஒரு முட்டைக்கு இவ்வளவு பெரிய அக்க போறா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா கிச்சன் டீமை பொறுத்தவரை தேவையில்லாம வாண்டடா பிரச்சனை பண்ண மாதிரி தான் நமக்கு தெரிஞ்சு. அதாவது எல்லா சீசன்லயுமே இன்னைக்கு என்ன சமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ள இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருக்கிட்டையுமே ஒரு அபிப்பிராயம் கேட்டுட்டு தான் சமைப்பாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தவரை கிச்சன் டீம் என்ன முடிவு பண்ணி சமைக்கிறாங்களோ அதை தான் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுல யாருமே எதிர்கருத்துக்கள் சொல்லவே இல்லை. அதே நேரத்துல ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கும் இவ்வளவு இவ்வளவு முட்டை அப்படிங்கிற மாதிரி அவங்களே பிரிச்சு கொடுத்துட்றாங்க.
அந்த முட்டையை செஞ்சு கொடுக்க சொன்னாலும் சண்டை போடுறாங்க அப்படின்னா என்ன பண்றது அப்படிங்கிறது தெரியல. இந்த இடத்துல பார்வா இருக்கட்டும் கமருதீனா இருக்கட்டும் நாங்களே எங்களுக்கான ஆஃப் ஆயில போட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. இருந்தாலும் கிச்சன் டீம் எதுக்காக இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக்குனாங்க அப்படிங்கிறதே புரியல. இதுல தலையா இருக்கிற வினோத்தை பொறுத்தவரை தலையும் தெரியாம வாழும் புரியாம பல பிரச்சனைகளை கிரியேட் பண்ணார் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, கிச்சன் டீம் வந்து ஒரு கட்டத்துல அவங்களே ஆம்லேட் போட்டுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல வினோத்தை பொறுத்தவரை அவங்களே போடுறேன்னு சொல்றாங்கல்ல, மறுபடியும் எதுக்கு நீங்க போட விட மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. என்னப்பா அவங்க தான் ஓகே சொல்லிட்டாங்கல்ல, உனக்கு தான் புரிய மாட்டேங்குதா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. உண்மையாவே வினோத்தை பொறுத்தவரை வெகுளி தான் இல்லைன்னா சொல்ல, அதே நேரத்துல கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாரு அப்படின்னா எந்த சைடு இருந்து யார் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத கேட்காம பல இடங்கள்ல தேவையில்லாம வார்த்தைகள் விட்டு மாட்டிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா கடிகாரம் டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆகுது. முதல் ரவுண்டை பொறுத்தவரை முப்பத்தஞ்சு நிமிஷத்தை கணக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss கொடுக்குறாரு. மூணு டீமுமே சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த ரவுண்டோட இறுதியில கரகாட்ட கும்பல் தான் வின் பண்றாங்க. அதாவது அமித்தை பொறுத்தவரை செகண்ட்ஸை கணக்கிட்டாரு, சூப்பரா கணக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த டாஸ்கோட இரண்டாவது ரவுண்டு, இந்த ரவுண்டை பொறுத்தவரை ஒரு மணி நேரம் பதினேழு நிமிஷத்தை கணக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. இந்த ரவுண்டை பொறுத்தவரை எஃப்ஜேயா இருக்கட்டும் விக்ரமா இருக்கட்டும் நம்ம எதுக்கிட்ட சும்மா இருப்போம், எதிரணியை வம்புழுப்போம் அப்படிங்கிற மாதிரி வம்புழுக்க தொடங்குறாங்க. வாண்டடா பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல தலையா இருக்கிற வினோத்தை பொறுத்தவரை என்னப்பா ஃபன் டாஸ்க்ல கூட இப்படியாப்பா வம்புழுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கிறாரு. இருந்தாலும் எஃப்ஜே விக்ரம் இவங்க சும்மா இருப்பாங்களா? என்னப்பா நாங்க எப்படி சும்மா இருக்க முடியும், எங்களுக்கும் டைம் பாஸ் ஆகணும்ல, சும்மாவே உட்கார்ந்தா எப்படி அப்படிங்கிற மாதிரி பல பிரச்சனைகளை கிளப்புறாங்க. இந்த ரவுண்டை பொறுத்தவரை எம்ஆடி ஆத்தாடி டீம்ல இருக்கிற கமருதீன் தான் செகண்ட்ஸை கணக்கிடுறாரு. கணக்கு கச்சிதமா கணக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில ரெண்டாவது ரவுண்ட்ல எம்ஆடி ஆத்தாடி டீம் தான் வின் பண்றாங்க. இப்படி இந்த ரவுண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாரு கனி இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா கண்டிப்பா யாரை கெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருப்பாங்க. கனியை பொறுத்தவரை அதுக்கு தான் ஐடியா கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது அடுத்த அணியை நம்ம டிஸ்ட்ராக்ட் பண்ணோம், யாரை விடலாம், கமருதீனை விடலாமா ஆதிரையை விடலாமா அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் போகுது. ஒரு கட்டத்துல கடைசியில ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதாவது பாரு கமருதீன் கனி இந்த மூணு பேருமே கடிகார டாஸ்க்கை அட்டன் பண்ற மாதிரியும் ஆதிரையை பொறுத்தவரை எதிரணியை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்காகவும் அனுப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சபரி சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேருமே உட்கார்ந்து இருக்காங்க. அந்த இடத்துல சுபிக்ஷா வந்து விக்ரம்கிட்ட சொல்றாங்க, அண்ணா நீ வந்து இடையில போய் குழப்பம் விளைவிக்காதானே, உன்னால பல குழப்பங்கள் வருது, இதனால எங்களால நேரத்தை சரியா கணக்கிட முடியல, எங்களுக்கும் டிஸ்ட்ராக்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரிலாம் விக்ரம்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விக்ரம் பொறுத்தவரை இல்லம்மா இதெல்லாம் கேம் தானே, ஃபன்னா தானே கொண்டு போனோம் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அந்த இடத்துல சுபிக்ஷா பொறுத்தவரை எப்போ உனக்கு இந்த வாட்டி தோத்தா கூட பரவாயில்லப்பா, உன்னை பொறுத்தவரை நீ இந்த வாரம் Nomination ல இல்ல, நாங்கெல்லாம் Nomination ல இருக்கிறோம்ப்பா, Nomination ல இல்ல அப்படிங்கிற திமிர்ல ஆடாத அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷா பேசுறாங்க. அந்த இடத்துல விக்ரம் வந்து நான் Nomination ல இருந்தாலும் இல்லைனாலும் மக்களை என்டர்டெயின் பண்ணும் அப்படிங்கறதுக்காக இதெல்லாம் பண்ணியிருக்க தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி விளக்கம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா திவ்யா சாண்ட்ரா இந்த ரெண்டு பேருமே தனியா உட்கார்ந்து பேசியிருக்காங்க. அந்த இடத்துல வினோத் பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அதாவது எஃப்ஜேயா இருக்கட்டும் விக்ரமா இருக்கட்டும் இவங்க வந்து எதிரணியை டிஸ்ட்ராக்ட் பண்ணாங்கல்ல, அந்த இடத்துல வினோத் வந்து கவுண்டர்லாம் கொடுத்துட்டு இருப்பாரு. என்னடா இப்படி வந்து இடைஞ்சல் பண்றீங்க, இதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. இப்படி பேசியிருக்கவே கூடாது, அவனுங்க பண்றதை பண்ணிட்டு அப்படிங்கிற மாதிரி இவர் கண்டுக்காம இருந்திருக்கணும், இதனாலதான் நம்ம டீம் அதுல தோத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல திவ்யா பேசியிருக்காங்க. ஏமா வக்கனையா வினோத் மேல குறை சொல்றல்ல, கேம் எதுவுமே ஆடாம அடுத்தவனை பத்தி குறை மட்டுமே பேசிட்டு இருக்கே திவ்யா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இந்த பிஆர் அக்காவை பொறுத்தவரை இவங்க இறங்கி ஆடவும் மாட்டாங்க, அதே நேரத்துல ஆடுறவனை பத்தி புரணி மட்டும் பேசிட்டு இருப்பாங்க, வேற எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த இடத்துல சாண்ட்ரா வந்து குடும்பமா இருக்கிறவங்களுக்கு தான் இதோட வேல்யூ தெரியும், இதுல ஜெயிக்கிற அணியில இருந்து ஒரு நபரோட குடும்பத்தினர் வந்து ஒரு நாள் முழுக்க Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஃபர்லாம் கிடைச்சிருக்குல்ல, இது எவ்வளவு முக்கியம், அதனால நம்ம டீம் வந்து இந்த டாஸ்கை வின் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா பேசியிருக்காங்க. உண்மையாவே இந்த வாரத்தை பொறுத்தவரை சாண்ட்ராவோட டீம் வின் பண்ண போறாங்க. பிரஜினும் ஃபேமிலியும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரம் இருக்க போறாங்க. இதுக்காக தான் Bigg Boss டீமை பொறுத்தவரை இப்படி ஒரு ஆஃபரை கொடுத்திருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட்டும் எனக்குள்ள இருக்க தான் செய்யுது. என்னதான் இருந்தாலும் அந்த டவுட் உண்மையா இல்லையா அப்படிங்கறத இந்த டாஸ்கோட இறுதியில தான் தெரிய வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா திவ்யா வந்து வினோத்தை கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. அண்ணன் அடுத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம நம்ம கேமை மட்டும் விளையாடுவோம், அடுத்தவன் என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், நம்ம அதெல்லாம் கண்டுக்கவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி திவ்யா வந்து வினோத்துக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல வினோத்தை பொறுத்தவரை கண்டிப்பாமா கேமை கேமா மட்டும் தான் பார்த்து விளையாடணும், அவனுக்கு என்ன வேணாலும் பண்ணட்டும், நான் வந்து தலையிடவே மாட்டேன், வாயை மூடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. தலைவா உன்னால அப்படிதான் இருக்க முடியாத, உன்னை பொறுத்தவரை எவனாவது சீண்டிட்டான் அப்படின்னா வச்சு செஞ்சு விட்டுருவ, நீயாவது அமைதியா இருக்கிறதாவது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கும் ஃபீல் ஆச்சு. அதே மாதிரி தாங்க சொன்ன மாதிரியே அடுத்த ரவுண்டும் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ரவுண்ட்லயும் எஃப்ஜே விக்ரம் அவங்களோட வேலையை காட்ட தொடங்குறாங்க. விக்ரம் எஃப்ஜே கூட ஆதிரையும் கூட்டணி சேர்ந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த வினோத் வந்து செமகான்ல இருக்கிறாரு. பல நேரங்கள்ல கண்டுக்காம தான் போயிட்டு இருக்காரு. அதே நேரத்துல வினோத்தோட டீமை தவிர மீதி ரெண்டு டீமுமே அவங்க கணக்கிடுற டைமை ஒரு பேப்பர்ல மஸ்காரா வச்சு எழுதி இருக்காங்க. இதை பார்த்த வினோத் வந்து இது ரொம்பவே தப்பு, இப்பெல்லாம் டைமை எழுதி வைக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அவர் சொல்றது நியாயமான கருத்து. சொல்றது மட்டும் இல்லாம வினோத் வந்து அரோரா கையில இருக்கிற மஸ்காராவெல்லாம் புடுங்குறதுக்கு போறாரு. அதுக்கும் விக்ரம் வந்து கோவப்பட்டு கத்துறான், நாங்கெல்லாம் என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்கோம், இதெல்லாம் தப்பா, பிசிக்கல் வயலன்ஸ் பண்றாரு, அரோரா கையை பிடிச்சி இழுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. இல்லை டைமை எழுதி வைக்கிறது எப்படிடா என்டர்டெயின் ஆகும், என்னடா பேசிட்டு இருக்க, பண்ற எச்ச பொறுக்கி வேலையெல்லாம் பாத்துறது, பார்த்துட்டு நான் தான் காமெடியன், காமெடிக்காக தான் எல்லாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி காமெடி மேல பழிய போடுறது. விக்ரம பொறுத்தவரை முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை தான் பண்ணிட்டு இருக்கான். இந்த இடத்துலயும் அதை தான் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தவரை இந்த இடத்துல வினோத் பண்ணது எந்த தவறுமே இல்ல. இருந்தாலும் இந்த இடத்துல திவ்யா பொறுத்தவரை வினோத் நீங்க இப்படிலாம் பண்ணக்கூடாது, அது அவங்க இஷ்டம், தப்பா இருந்தா Bigg Boss கேட்பாரு, நீங்க எல்லாம் இதை பத்தி பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வினோத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு திவ்யா நிறையவே முயற்சி பண்றாங்க. வினோத் வந்து இல்லம்மா இது விதிமீறல், இப்பெல்லாம் பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்றாரு. இருந்தாலும் திவ்யா பொறுத்தவரை வாண்டடா வினோத் கிட்ட பல இடங்கள பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல Bigg Boss அரோரா ஆதிரை நீங்க பண்றது தப்பு, நம்பர்ஸ் எல்லாம் எழுதி வைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்ணி வினோத் கிட்ட அவங்க கையில இருக்கிற பொருளை வாங்கிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல வினோத் வந்து நான் தான் முதல்ல சொன்னோம்ல இப்பெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துலயும் வினோத் பண்றதுதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி திவ்யாவா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், அதே மாதிரி எஃப்ஜேயா இருக்கட்டும் திரும்ப திரும்ப வினோத்தை இரிட்டேட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா எஃப்ஜே பொறுத்தவரை வினோத்தோட டீம்ல கடிகாரத்துல நின்னுட்டு இருக்கிற அமித்தை டிஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரி பல வேலைகள் பண்றாரு. இதை பார்த்து கடுப்பான வினோத் வந்து எஃப்ஜே டீம் கிட்ட போய் தொந்தரவுலாம் பண்றாரு. இப்படி பல சலசலப்புகள் நடக்குது. இருந்தாலும் இந்த டாஸ்கோட இறுதியில எஃப்ஜேயோட டீம் தான் வின் பண்றாங்க. அதாவது ஆடினே இருப்போம் டீம் தான் வின் பண்றாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கான டாஸ்கோட இறுதியில மூணு அணிகளுமே தலா இரண்டு மதிப்பெண்கள்ல டிரால இருக்கிறாங்க. இந்த டாஸ்க்ல யார் வின் பண்ண போறாங்க அப்படிங்கிற பல எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் என்ன பொறுத்தவரை கரகாட்ட கும்பல் டீம் தான் வின் பண்ணுவாங்க அப்படிங்கறத என்னோட கணிப்பா இருக்குது. எதுக்காகனா சாண்ட்ரா பொறுத்தவரை கடந்த ஒரு வாரமா அழுதுகிட்டே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள வச்சே ஒரு டிஆர்பியை உண்டு பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக மாமா டிவி வந்து பிரஜினையும் குழந்தைகளையும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரம் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதுக்காக தான் இதெல்லாம் நடத்துறானுங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் எனக்குள்ள இருக்குது. அப்படி நடக்குமா இல்லையா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இந்த dance marathon two point O டாஸ்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி இந்த டாஸ்க்ல எந்த டீம் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற உங்களோட கெஸ்ஸிங்கையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.